Okay, hi, welcome to our WeLearn YouTube channel. இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிளாஸ் 10ஓட ஃபர்ஸ்ட் லெசன் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கெமிஸ்ட்ரியில் வந்து ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகூல்ஸ், அதுதான் வந்து உங்கள் போர்ஷனில் இருக்க ஃபர்ஸ்ட் லெசன். இந்த ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகூல்ஸ் தான் வந்து இருக்கிறதுலே பேசிக். ஆக்சுவலாக கெமிஸ்ட்ரினாலே வந்து ஆட்டம்ஸ் அண்ட் மாலிகூல்ஸ் தான். ஒரு எலமெண்ட்டோ ஒரு காம்பவுண்டோ ஒரு மாலிகூலோ எல்லாமே வந்து ஆட்டம்ஸ் இல்லை மாலிகூல்ஸ் இதை வந்து பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஓகே, இந்த ஆட்டம் என்ன, மாலிகூல்னா என்னதுன்னு பார்க்கலாம். ஒரு ஆட்டம்னா என்னென்னா, it is the smallest particle that takes part in chemical reaction. ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்குது. அந்த கெமிக்கல் ரியாக்ஷனில் ரெண்டு எலமெண்ட் கொலைட் ஆகும். அந்த ரெண்டு எலமெண்ட்டை கொலைட் ஆகி ஒரு ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகுது. இங்கே என்ன மேட்டர்னா, அந்த ஆட்டம் இருக்க ஸ்மாலஸ்ட் பார்ட்டிகல் அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப சின்னது. ஓகே, அதுதான் வந்து ஒரு 10ஓ 20ஓ 30ஓ ஒன்றா சேர்ந்து ஒரு எலமெண்ட்டை ஃபார்ம் பண்ணுது. அந்த எலமெண்ட் தான் வந்து ரியாக்ஷனில் அடி வாங்குது, அடி வாங்கி ஒரு ப்ராடக்ட் தருது. ஓகேவா, இதுதான் வந்து மேட்ரு. ஒரு ஆட்டமால் தான் ஒரு எலமெண்ட் மேட் ஆகிருக்கு. ஓகே, ஒரு ரெண்டு எலமெண்ட்ஸ் இருந்தால் ஒரு காம்பவுண்ட். அந்த மாதிரி ஒரு molecule. A molecule is a combination of two or more atoms held together by strong chemical force of attraction. அதாவது கெமிக்கல் பாண்ட்ஸ். ஒரு மாலிகூல்னா என்னென்னா ரெண்டு இல்லைனா மூணு நாலாக கூட இருக்கலாம். ஓகேவா, ரெண்டு இல்லைனா மூணு இல்லை நாலு ஆட்டம்ஸ் ஒன்றா சேர்ந்துன்னா அது வந்து ஒரு மாலிகூல்னு சொல்லலாம். ஓகே, டிஃப்ரெண்ட் காம்பினேஷனாகவும் இருக்கலாம், சேம் காம்பினேஷனாகவும் இருக்கலாம். ஓகேவா, அது வந்து ஒரு மாலிகூல்னு சொல்லலாம். ஒரு ஆட்டம்னா வந்து smallest particle in a chemical reaction. ஒரு மாலிகூல்னா என்னென்னா 2 or 3 different atoms ஒன்றா சேர்ந்ததுனாலே வந்து அது ஒரு மாலிகூல் தான் சொல்கிறாங்க. ஓகே, இந்த ஆட்டமை பற்றி தியரிஸ் இருக்குது. ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் தியரிஸ் இருக்குது. அது என்னென்ன தியரின்றதை லைனாக பார்த்துக்கலாம். ஒரு 6 பாயிண்ட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷினாக இருந்திருக்கு. ஓகே, பப்ளிக் எக்ஸாம்ஸில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷினாக இது கேட்பாங்க. இது வந்து கொஞ்சம் தரவாக படிச்சுக்கோங்க. கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு ஒரு பாயிண்ட்டே வந்து நான் கிளியராக சொல்கிறேன். ஓகே, மாடர்ன் அட்டாமிக் தியரி இது பேர். இந்த தியரியோட ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, atom is no longer indivisible. The discovery of electron, proton and neutron. Simple. ஒரு ஆட்டம் இருக்குது, இருக்கிறதுலே வந்து சின்ன பார்ட்டுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். ஓகேவா, அப்படின்னு பார்க்கும்போது அதை வந்து நம்மளால் இன்னும் பிரிக்கவே முடியாது, டிவிசிபிளாக பண்ணவே முடியாது. இன்னும் ஒரு எப்படி சொல்கிறதுனா வந்து ஒரு இரேசரே ரெண்டாக கட் பண்ணலாம். அந்த கட் பண்ண இரேசரையும் ரெண்டாக கட் பண்ணலாம். நம்ம அப்படி கட் பண்ணினே போனால் கடைசியில் ஒரு பார்ட் வரும். அந்த பார்ட்டை நம்மளால் கட்டே பண்ண முடியாது, பிரிக்கவும் முடியாது. அதுதான் வந்து ஒரு ஆட்டம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா வந்து இவ்வளோ பெரிய பார்ட்டிக்கல் இருக்குது. இது நம்ம பார்ட் பார்ட்டாக வெட்டிகிட்டே போகிறோம். கடைசியில் வெட்டவே முடியாத மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும்ல, அதுதான் வந்து ஆட்டம்னு சொல்கிறாங்க. ஓகேவா, இந்த ஆட்டம்குள்ளே எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இருக்குது. இந்த எலக்ட்ரான்னா நெகட்டிவ்லி சார்ஜ்டு பார்ட்டிகல், இந்த புரோட்டானா பாசிட்டிவ்லி சார்ஜ் பார்ட்டிகல், நியூட்ரானா நியூட்ரல் சார்ஜ் பார்ட்டிகல். இது மூணு வந்து ஒரு ஆட்டமில் பிரச்சனையாக இருக்குது, எப்பவுமே ரிவால்வ் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா, atom of same element have different atomic mass.
ஆட்டமில் இன்னொன்று என்ன இருக்குன்னா, same atomic number different mass number, same mass number different atomic number இருக்குது. இது வந்து ஒரு தனி டாபிக். இது வந்து ஐசோடோப்ஸ், ஐசோபார்ஸ் நம்ம சொல்லுவோம். இது இந்த ஐசோபார்ஸ், ஐசோடோன்ஸ், ஐசோடோப்ஸ் இது மூணும் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. கண்டிப்பாக வந்து இந்த கொஷின் ஏதாவது வந்து உங்களை ரிவிஷன் பேப்பர்லையோ இல்லை பப்ளிக் எக்ஸாம் பேப்பர்லையோ கண்டிப்பாக ப்ரெசென்ட் ஆயிருக்கும். ஓகேவா? Atoms of same element may have different atomic mass. இந்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா டிஸ்கவரி ஆஃப் ஐசோடோப்ஸ். ஐசோடோப்ஸ்னால் என்னென்னா same atomic number different mass number. ஓகேவா? அட்டாமிக் நம்பர் சேமாக இருக்கும், ஆனால் வந்து மாஸ் நம்பர் வந்து டிஃபர் ஆகும். இங்கே பாருங்கள், குளோரின் இருக்குது. குளோரினில் வந்து அட்டாமிக் நம்பர் வந்து 17, ஆனால் மாஸ் நம்பர் 35. அதான் இதே பாருங்கள், இதில் வந்து 17 தான், ஆனால் 37 இருக்குது. இது பேர் வந்து ஐசோடோப்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இது பேர் வந்து ஐசோடோப்ஸ். ஐசோடோப்ஸ்னால் வந்து same atomic number different mass number. ஓகேவா? இப்போ வந்து atoms of different elements may have same atomic mass. இப்போ பாருங்கன்னா, இந்த atoms of different elements may have same atomic mass. Discovery of isobars. Isobars என்னன்னா டிஃப்ரெண்ட் மாஸ் நம்பர். சாரி, இங்கே வந்து மிஸ்டேக் ஆகிருக்கு. இங்கே வந்து என்ன மிஸ்டேக்னா வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க இங்கே. ஓகே, இங்கே வந்து சேம் அட்டாமிக் மாஸ்னு போட்டிருக்காங்களா? அதாவது மாஸ் நம்பர் வந்து இங்கே same. Okay, atoms of different elements may have same atomic மாஸ்னால் mass வந்து இங்கே சேமாக தான் இருக்குது. ஓகேவா? ரொம்ப பிரச்சனையே இல்லை. ஐசோடோப்ஸ்னால் வந்து டிஃப்ரெண்ட் அட்டாமிக் மாஸ், ஐசோபார்ஸ்னால் வந்து சேம் அட்டாமிக் மாஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து இந்த ஐசோபார்ஸில் என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்கன்னா, ஆர்கனும் வந்து கால்சியமும் கொடுத்துருக்காங்க. ஆர்கானில் வந்து பார்த்தீங்கன்னா 18 அட்டாமிக் நம்பர், 40 வந்து மாஸ் நம்பர். இந்த 20 வந்து கால்சியமோட அட்டாமிக் நம்பர், 40 வந்து அதோட மாஸ் நம்பர். இந்த அட்டாமிக் மாஸ்ன்னு சொல்கிறத வச்சு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஏன்னா இப்போ ஒரு செகண்ட் நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். என்னென்னா அட்டாமிக் நம்பர் தனி, அட்டாமிக் மாஸ் நம்பர் தனி. ஓகே, இந்த அட்டாமிக் மாஸ்னால் என்னென்னா மாஸ் நம்பர் தான், அதாவது அதோட வெயிட். ஓகே, ஒரு எலமெண்ட்டோட வெயிட் தான் வந்து நம்ம வந்து மாஸ் அட்டாமிக் மாஸ்ன்னு சொல்கிறோம். டிஸ்கவரி ஆஃப் ஐசோபார்ஸ், இதெல்லாம் வந்து ஐசோபார்ஸ் சொல்லுவாங்க. Different atomic number, same mass number. ஓகேவா? Next fourth point, atom of one element can be transmuted to atoms of other elements. In other words, atom is no longer indestructible. அதாவது ஆட்டம் வந்து ஒரு பார்ட்லேருந்து இன்னொன்றா கன்வெர்ட் பண்ணலாம், ஒரு ஆட்டம்லேருந்து இன்னொரு ஆட்டமாக கன்வெர்ட் பண்ணலாம், ஆனால் ஒரு ஆட்டமாக அழிக்கவே முடியாது. அதுதான் வந்து ஃபோர்த்து பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு Atoms may not always combine in simple whole number ratio. எப்போவுமே ஆட்டம்ஸ் வந்து ஒரே சிம்பிளாக இந்த வந்து ஒரு ஆட்டம், ரெண்டு ஆட்டம், மூணு ஆட்டம், எத்தனை நம்பர்ஸாகவும் இருக்கலாம், எத்தனை ஸ்மால் நம்பராகவும் இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், என் நம்பர் ஆஃப் கூட இருக்கலாம். ஓகே, குளுக்கோஸ் பார்த்தீங்கன்னா C6H12O6ஆ அப்படியே பாருங்கள், C is to H is to O. அப்போ 6:12:6 இருக்குது. இது நம்ம வந்து 1:2:1 எழுதலாம். ஓகேவா? இது வந்து சிம்பிள் ஹோல் நம்பர் ரேஷியோவில் நம்ம எழுதியிருக்கோம். ஆனால் சுக்ரோஸ் பார்த்தீங்கன்னா அப்படி எழுத முடியாது. ஏன்னா C12H22O11. ஓகேவா? சிஹெச்ஓக்கு வந்து 12:22:11 தான் போட முடியுமே தவிர நம்ம சிம்பிள் ஹோல் நம்பர் ரேஷியோவில் எழுத முடியாது. அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க, may not always come in simple whole number ratio. எப்போவுமே வந்து நம்ம சிம்பிள் ஹோல் நம்பர் ரேஷியோவில் எழுத முடியாது. ஓகே, அப்புறம் இன்னொரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, atom is smallest particle that take part in chemical reaction. நான் இப்போ தான் சொன்னேன். The mass of an atom can be converted into energy. E is equal to mc square. இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட ஃபேமஸான ஈக்குவேஷனான E is equal to mc squareல வந்து Eனா வந்து எனர்ஜி, Mனா மாஸ். ஓகேவா? எனர்ஜியை வந்து நம்ம மாஸாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் இன்ட்டு வைஸ் வர்ஸா. ஓகேவா? இது வந்து அட்டாமிக் தியரி முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு வந்து atom is no longer indivisible. அதை நம்ம இன்னும் பிரிக்கவும் முடியாது, ரெடியூஸும் பண்ண முடியாது. Atom of same element may have different atomic mass. Atomic numbers, atomic mass வந்து மாறி இருந்ததுன்னா ஐசோடோப்ஸ், அட்டாமிக் நம்பர் சேமாக இருந்ததுன்னா isobars. Atom of one element can be transmuted into atoms of other elements. ஒரு ஆட்டமை இன்னொரு எலமெண்ட்டோட ஆட்டமாக மாற்றலாம். ஓகேவா? இந்த எலமெண்ட்லேருந்து இந்த எலமெண்ட்டோட ஆட்டமாகவும் மாற்றலாம், வைஸ் வர்ஸா என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் ஒரு ஆட்டமை அழிக்க முடியாது. ஓகேவா? அதான் கான்செப்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஆட்டம்ஸ் எப்போவுமே வந்து சிம்பிள் ஹோல் நம்பர் ரேஷியோவில் எழுத முடியாது. ஓகேவா? அப்புறம் atom is smallest particle and mass of atom can be converted into energy. Okay, next நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ் வந்து பார்க்க போகிறோம். The relative atomic mass of an element is the ratio between the average mass of its isotopes to the 1/12th part of mass of its carbon 12 atom. ஓகேவா? இந்த ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸோட எப்படி டினோட் பண்ணுறோன்னா ஏஆர்னு சொல்லலாம், கேபிட்டல் ஏ ஸ்மால் ஆர். ஓகேவா? It is otherwise called as standard atomic mass. இந்த ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ்னால் என்னன்னா it is the ratio between the average mass of its isotopes. அதாவது ஒன்றுமே இல்லை, நம்ம இப்போ குளோரினுக்கு பார்த்தோம், ஐசோடோப்ஸ் வந்து பார்த்தோமா, மாஸ் நம்பர் வந்து 35 37 பார்த்தோமா, அதோட ஆவரேஜ் மாஸ், அதுக்குன்னு ஒரு ஆவரேஜ் மாஸ் இருக்குது. அந்த ஆவரேஜ் மாஸை எதோட நம்ம டிவைட் பண்ண போகிறோன்னா 1/12th part of the carbon 12 atom. Carbon 12 ஆட்டமோட mass இருக்குல்ல, கார்பன் 12 ஆட்டமுக்குன்னு ஒரு மாஸ் இருக்குது. அந்த மாஸில் வெறும் 1/12th பார்ட்டை வச்சு நம்ம டிவைட் பண்ண போகிறோம். நல்லா கிளியராக புரிஞ்சுக்கோங்க. Average mass of its isotopes to the 1/12th part of its carbon 12 atom. Average mass of isotopes, ஏதாவது ஒரு எலமெண்ட்டோட ஐசோடோப்ஸை எடுத்துட்டு அதை வந்து எதால் டிவைட் பண்ண போகிறோன்னா 1/12th part of its carbon 12 atom. Carbon 12 ஆட்டமோட mass இருக்குல்ல, அதோட 1/12 பார்ட்டை நம்ம வந்து டிவைட் பண்ண போகிறோம். ஓகேவா? இது வந்து ஸ்டாண்டர்ட் அட்டாமிக் வெயிட்னு சொல்லலாம். இதை டினோட் பண்ணுறது வந்து ஏஆர். ஓகேவா?
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கான்செப்ட் வந்து என்னென்னா மோல் கான்செப்ட். ஓகே, இந்த எஸ்ஐ சிஸ்டம். Okay, in the SI system, the mole is the amount of substance that contains as elementary entities atoms, molecules and other particles as atoms in exactly 12 gram of carbon 12 isotope. Okay, the actual number of atoms in 12 gram of carbon 12 is determined experimentally. This is called as Avogadro's number. அதோட வேல்யூ வந்து 6.023 into 10 to the power of 23. மோல்லாம் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான், பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் அது படிக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து நியூ வேர்ட்ஸாக இருக்கும், நியூ டேர்ம்ஸாக இருக்கும். ஓகேவா? ஆனால் அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்கவே வேணாம். நீங்கள் ஜஸ்ட் டாப்பிக்கை மட்டும் படிக்காமல் அதில் இருக்க கண்டென்ட் எல்லாத்தையும் வந்து நீங்கள் படிச்சிங்கன்னா ஒரு வாட்டி படிக்கும்போது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் படித்து பார்த்துனே இருந்தீங்கன்னா அதோட மீனிங்கை நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இது வந்து ஈஸி தான், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஓகே, நான் சொல்கிறேன் என்னென்ட்டு. ஒரு மோலை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் யூனிட்ஸில் கூப்பிட்றதுக்கு பதிலாக கெமிஸ்ட்ரியில் வந்து ஒரு மோல் ஆஃப் குளோரின், ஒரு mole of oxygen, 1 mole of hydrogen அப்படின்னு சிம்பிள் டேர்ம்ஸில் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு தான் வந்து இந்த மோல் மெயினாக வந்து கொடுத்துருக்கிறது. நீங்கள் என்ன வேணால் இருக்கட்டுமே, நீங்கள் வந்து மோலில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிட்டு போயிடலாம். நிறைய இந்த ஆட்டம்ஸ் மாலிகூல்ஸ்னு சொல்கிறதுக்கு பதிலாக 1 மோல் ஆஃப் ஹைட்ரஜன் அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போகலாம். அதுக்கு தான் வந்து இந்த மோல் கான்செப்டே வந்து இந்த கெமிஸ்ட்ரியில் கொண்டு வந்திருக்காங்க. It is amount of substance that contains as many elementary particles. நிறைய ஆட்டம்ஸ் இருக்கலாம், நிறைய மாலிகூல்ஸ் இருக்கலாம், நிறைய அதர் பார்ட்டிகல்ஸாக கூட இருக்கலாம். 1 மோல்னு சொல்லி நீங்கள் வந்து ஈஸியாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது தான் வந்து matter. As there atoms in exactly 12 gram of carbon 12 isotope. அதே அந்த இந்த கார்பன் 12 ஐசோடோப்னா ஏன் திருப்பி திருப்பி வந்துனே இருக்குன்னா, ஐயூபேக்னு ஒன்று இருக்குது. ஓகே, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கார்பன் 12 ஐசோடோப்போட பார்ட்டை தான் வந்து அவங்க வந்து கரெக்டாக வச்சுருக்காங்க. ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ஃபிக்ஸ்டாக வச்சுருக்காங்க, ஃபிக்ஸ்டு நம்பராக இதை வந்து வச்சுருக்காங்க. ஐயூபேக்கே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இதை. அதனால தான் வந்து எல்லா ஃபார்முலாஸ்லேயுமே வந்து இதை தான் யூஸ் பண்ணுறோம். இந்த 12 gram of carbon 12 isotope, 1/12 part of the carbon 12 isotope அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து நம்ம அவகேட்ரோ நம்பர்னு சொல்லலாம். எப்படின்னா 6.023 into 10 power of 23. இந்த 6.023 into 10 power of 23 வந்து நம்ம ஏன் அவகேட்ரோ சொல்கிறோம், அவகேட்ரோஸ் நம்பர் சொல்கிறோம்னா, இந்த 6.023 தான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ஃபிக்ஸ்டு நம்பர், நிறைய பேரால் ப்ரூவ் பண்ண நம்பர் வேறு இது. ஓகேவா? எல்லா சம்முக்குமே வந்து நம்ம மோஸ்ட்டாக இந்த நம்பர் தான் யூஸ் பண்ணுவோம். Okay, the study of collection of particles by using mole as a counting unit in order to express the mass and volume of such unit particles in a bulk of matter is known as mole concept. சிம்பிளாக சொல்கிறேன், 12 வாழைப்பழம் இருக்குது. நீங்கள் போயிட்டு கடையில் போகிறீங்க, கடையில் போயிட்டு வந்து எனக்கு வந்து 12 வாழைப்பழம் வேணும்னு மோஸ்ட்டாக யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு டசன் வாழைப்பழம் வேணும் அப்படின்னு கேட்டுருவாங்க. அந்த ஒரு டசன், அந்த டசன்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த டசனை தான் வந்து நம்ம இங்கே என்ன சொல்கிறோன்னா மோல். ஏன்னா 12 மாலிகூல்ஸ் வேணும்னு சொல்கிற ஒரு மோல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட யூனிட்ஸை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு மோலை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? இப்போது மோலுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபார்முலாஸ் இருக்குது.
இப்போ வந்து ஒரு அட்டாமிக் மாஸ் கண்டுபிடிக்கணும், ஒரு மாலிகுலர் மாஸ் இல்லை ஒரு நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ், அதோட வேல்யூஸ் எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிக்கணும்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபார்முலாஸ் இருக்குது. Number of moles is equal to mass by atomic mass, number of moles is equal to mass by molecular mass, number of atoms, number of moles is equal to number of atoms by 6.023 in 10 to power of 23. இது வந்து பவரில் வரும். ஓகேவா? இது வந்து நீங்கள் நார்மலாக எடுத்துகிட்டு போகாதீங்க, இது வந்து பவரில் வரும், அதை மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ இந்த calculation of number of moles by different modes இருக்குல்ல, இதுக்கு வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா ஒரு ஒரு கொஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஃபார்முலாஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஒரு ஒரு ஃபார்முலாஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து சொல்லலாம், number of moles is equal to mass by atomic mass. Atomic mass வேணுமா அந்த ஃபார்முலா, மாலிகுலர் மாஸாக அது கீழே இருக்க ஃபார்முலா. இதே வந்து நம்ம நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் கண்டுபிடிக்கிறோம், இல்லை வந்து அதோட எத்தனை நம்பர் அப்படின்றத கண்டுபிடிக்கணும், எத்தனை கிராம்ஸ், அதெல்லாம் வந்து வேறு வேறு ஃபார்முலா இருக்குது. நீங்கள் கீழே நீங்கள் பார்த்தாலே தெரியும், 4 டிஃப்ரெண்ட் ஃபார்முலாஸ் இருக்குது. கவலையே படாதீங்க, இந்த 4 ஃபார்முலாஸை வச்சு நான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா?
ஓகே, அவகாட்ரோ ஹைப்போதசிஸ்ல பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான லா. ஓகே, ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்டான லா. நம்ம எவ்வளோ சிம்பிள்னு சொல்கிறோமோ அதே மாதிரி வந்து அங்கே எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னதும் புரியணும். ஏன்னா வந்து இந்த லா வந்து எல்லாவோட கேஸுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஓகே, அதை நான் சொல்கிறேன் பாருங்க. Equal volume of all gases under similar condition of temperature and pressure contain equal number of molecules. எல்லா கேஸோட வால்யூமும் சேமாக இருக்கவே அது similar condition of temperature and pressure, temperature and pressure similar கண்டிஷன்லேயும் இருந்ததுன்னா ஈக்குவல் நம்பர் ஆஃப் மோல்ஸ் மாலிகூல்ஸை கண்டெயின் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. Equal volume of all gases under similar condition of temperature and pressure contain equal number of molecules. இப்போ இதோட அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா it explains Gay Lussac's law. Gay Lussac's law வந்து நீங்கள் போக போக கிளாஸில் வந்து நல்லா படிப்பீங்க, கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து படிப்பீங்க எக்ஸாம்பிளோட. ஓகே, அதுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுது. It helps in determination of atomicity of gases. Okay, atomicity of கேசஸையும் explain பண்ணுது. நெக்ஸ்ட் வந்து molecular formula of gases can be derived using Avogadro's law. Molecular formula of gases நீங்கள் வந்து 11thலலாம் வந்து கொஞ்சம் ப்ரீஃபாக படிப்பீங்க இதை பற்றி. ஏன்னா வந்து இந்த அவகாட்ரோஸ் லாக்கும் தனி லெசன்ஸ் இருக்குது. அந்த கேஸஸுக்கு வந்து இந்த ஐடியல் கேஸ் ஈக்குவேஷன் அதெல்லாம் வந்து ரொம்ப இந்த அவகாட்ரோ லா வச்சு வரும், ரொம்ப யூஸ் ஆகும் இந்த Avogadro law. Okay, it means relation between molecular mass and vapour density. இந்த பாயிண்ட்டை தான் வந்து நம்ம இப்போ நெக்ஸ்ட் டாப்பிக்காக வந்து படிக்க போகிறோம். இல்லை means relation between the molecular mass, molecular மாஸ்க்கும் vapour டென்சிட்டிக்கும் என்ன ரிலேஷன், என்னதான் கதை அப்படின்றத நம்ம வந்து அடுத்த டாபிக்ல பார்க்க போகிறோம். It helps determine the gram molar volume of all gases. எல்லா கேஸஸோட கிராம் மோலார் வால்யூம் எவ்வளோனா 22.4 litre at STP. Okay, இந்த 22.4 லிட்டர் ஸ்டாண்டர்டான வேல்யூ அட் எஸ்டிபினா ஸ்டாண்டர்ட் டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர். ஓகேவா? எஸ்டிபினா ஸ்டாண்டர்ட் டெம்பரேச்சர் ப்ரெஷர், அது வந்து சேமாக இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே, இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா relationship between vapour density and relative molecular mass பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரிலேஷன் வந்து எப்படின்னா ரிலேட்டிவ் மாலிகுலர் மாஸ் பார்க்கலாம். First, the relative molecular mass of a gas or vapor is the ratio between the mass of one molecule of the gas or vapor to the mass of one atom of hydrogen. என்ன சொல்ல வராங்கன்னா the ratio between வெறும் ஒரு molecule of gas அதோட மாஸ், ஓகேவா, ஏதாவது கேஸாக இருக்கலாம், வேப்பராக கூட இருக்கலாம், ஓகேவா, அதோட ஒன் மாலிகுலோட மாஸையும் எடுத்துக்கிறாங்க to the mass of one atom of hydrogen. ஒரு ஹைட்ரஜன் ஆட்டமோட மாஸையும் எடுத்துக்கிறாங்க. அதை வச்சு டிவைட் பண்ணுறது அந்த ரிலேட்டிவ் மாலிகுலர் மாஸ் ஹைட்ரஜன் ஸ்கேலில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து vapour density. Vapour density is ratio of the mass of certain volume of gas or vapour to the mass of an equal volume of hydrogen measured in the same condition of temperature and pressure. Vapor density என்னன்னா the ratio of mass of certain volume of gas, ஒரு certain volume of gas or vapor நம்ம எடுத்துக்கிறோம் to the mass of an equal volume of hydrogen. நம்ம எவ்வளோ வால்யூம் ஆஃப் கேஸ் எடுத்துக்கிறோமோ அவ்வளோ வால்யூம் ஆஃப் ஹைட்ரஜனும் இங்கே கீழே எடுத்துக்கிறோம், ஓகேவா. அதை வந்து டிவைட் பண்ணுறது தான் வந்து வேப்பர் டென்சிட்டி. இப்போ இதுக்கு பக்கத்தில் என்ன ரிலேஷன் இருக்குது, இதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு டெரிவேஷன் இருக்குது. இந்த கொஷின் வந்து இந்த லெசனோட இம்பார்ட்டன்ட் 5 மார்க்காக கேட்க வாய்ப்பு இருக்குன்னு நிறையவே இருக்குது. ஓகே, ரிவிஷன் உங்கள் ரிவிஷனில் கேட்பாங்க, உங்களோட பப்ளிக் எக்ஸாம்லையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நல்லா படிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். வேப்பர் டென்சிட்டியோட ஃபார்முலா சொன்னல, mass of a given volume of gas or vapour at STP. எஸ்டிபினா சொல்லியிருக்கேன் standard temperature pressure, and by the mass of the same volume of hydrogen. Okay, same volume of hydrogen வந்து இங்கே எடுத்திருக்காங்க. இப்போ என்னன்னா இதுதான் வந்து வேப்பர் டென்சிட்டியோட ஃபார்முலா. வேப்பர் டென்சிட்டியோட ஃபார்முலா வந்து இதுதான், ஓகேவா. இப்போ அக்கார்டிங் டு அவகேட்ரோஸ் லா என்ன, அவகேட்ரோ என்ன சொல்லியிருக்காருன்னா equal volume of all gases contain equal number of molecules, ஓகேவா. ஈக்குவல் வால்யூம் எல்லா கேஸும் ஒரே வால்யூம்ல இருந்ததுன்னா அதுக்கிட்ட வந்து ஈக்குவல் நம்பர் ஆஃப் மாலிகூல்ஸ் தான் இருக்கும். என்ன ஆட்டம்னா வேறுபாடு இல்லை, but equal volume of all gases, எல்லா கேஸ்லேயும் வால்யூம் இருக்கவே அங்கே வந்து ஈக்குவல் நம்பர் ஆஃப் மாலிகூல்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஸோ நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, let the number of molecules in one volume வந்து n, அந்த வால்யூம்ல இருக்க மாலிகூல்ஸ் வந்து நம்ம n எடுத்துக்கிறோம், ஓகேவா. எத்தனை மாலிகூல்ஸ்னு தெரியாது, எந்த கேஸ்க்கும் தெரியாது. ஸோ நம்ம வந்து காமனாக n எடுத்துக்கிறோம். Okay, vapour density at STP standard temperature pressure வந்து என்னன்னா mass of n molecules of gas or vapour at எஸ்டிபின்னு சொல்றாங்க. மாஸ் ஆஃப் n molecules அங்கே வந்து கிவன் பதிலாக என் போட்டாங்க, இங்கே என் போட்டாங்க. Mass of one molecule of gas or vapour at STP. இந்த ஒன்று மட்டும் எப்படி வந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த என் இருக்குல்ல, இந்த வேப்பர் டென்சிட்டி அட் எஸ்டிபியில் என் இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்காங்க, ஓகேவா. இந்த நான் காமிக்கிற எண்ணையும் கேன்சல் பண்ணி எதுவுமே இல்லை ஒன்று, எதுவுமே இல்லை ஒன். ஸோ அங்கே வந்து ஒன்று போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து சின்ஸ் ஹைட்ரஜன் டயட்டாமிக் வந்து மாலிகுல், ஹைட்ரஜன் வந்து எப்பவுமே H2 தானே தவிர ஹெச் இல்லை. ஓகேவா? எப்போவுமே அது வந்து H2 தான். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து 2ன்னு போட்டிருக்கோம். வேப்பர் டென்சிட்டியில் வந்து ஃபார்முலாவில் 2ன்னு போட்டிருக்கோம். இப்போ வந்து வேப்பர் டென்சிட்டியும் வந்து ரிலேட்டிவ் மாலிகுலர் மாஸையும் நம்ம கம்பேர் பண்ணுறோம். ரெண்டு ஃபார்முலாவையும் நம்ம கம்பேர் பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த 2 ஓப்பனாக வெளில வந்துடும். So mass of one molecule of gas or vapour at STP 2 into 1 mass of one atom of hydrogen. இந்த 2 வந்து என்ன பண்ணுறோன்னா வெளியே கொண்டு வந்துடுறோம். ஓகேவா? வெளியே கொண்டு வந்துடுறோம்னா வந்து எப்படின்னா இந்த மேக்ஸை காமனாக எடுக்கிற மாதிரிலாம் இல்லை, அந்த ஃபார்முலாவோட கம்பேர் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோன்னா 2வை வந்து கொஞ்சம் வெளில கொண்டு வந்துடுறோம். So relative molecular mass hydrogen scale வந்து என்னன்னா mass of one molecule of gas or vapour at STP by mass of one atom of hydrogen வந்து ரிலேட்டிவ் மாலிகுலர், அதாவது இந்த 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 ஃபார்முலாவை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ரிலேட்டிவ் மாலிகுலர் மாஸோட கொண்டு வரதுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஓகேவா? வேற ஒன்றுமே இல்லை. இப்போ இது வந்து இந்த ஃபார்முலா வந்து இப்போ இந்த 2வை தவிர மிச்சம் எல்லாமே வந்து சேமாக இருக்குது, இதோட இந்த ஃபார்முலாவோட சேமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இந்த ஈக்குவேஷன் 7.2 வந்து 7.1ல் சப்ஸ்டியூட் பண்ணால் vapour density is equal relative molecular mass by 2ன்னு வந்துடலாம். இப்போ இந்த 2 வந்து இப்படிக்கா போச்சுன்னா 2 into relative molecular 2 into vapour density is equal to relative molecular மாஸ்னு வந்துடும். ஓகேவா? இதுதான் வந்து ஆக்சுவல் டெரிவேஷன் உங்களுக்கு. சரி, இதை வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்காக கேட்பாங்க. இது வந்து நிறைய பேப்பரில் வந்து ரிப்பீட் ஆன கொஸ்டினாகவும் இருக்குது. இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. டெரிவேஷன் வந்து ஒரு 3 வாட்டி 4 வாட்டி எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து இந்த பீரியாடிக் டேபிள் இருக்க எலமெண்ட்ஸ் வந்து நீங்கள் பார்க்கணும். நீங்கள் வந்து 1லேருந்து 30 வரைக்கும் நீங்கள் வந்து அட்டாமிக் நம்பர் மட்டும் படிங்க. நான் வந்து அதுக்கான ட்ரிக்ஸ் வந்து நான் சொல்லித்தரேன். ஓகேவா? அதை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும், அதோட மாஸ் நம்பர் வந்து அக்யூரேட்டாக டெசிமலோட இல்லாமல் வந்து ஹோல் நம்பராக நான் எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் சொல்லித்தரேன். ஓகேவா? நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.